ராமுவோட நிலத்தை பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் ஏமாத்தி புடிங்கிறான். அதுக்கப்புறமா ராமு பார்த்தீங்கன்னா வறுமையில வாழ ஆரம்பிக்கிறாரு. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா காய்கறிகள் கூட பத்தாம பத்தி வாங்கிட்டு வராரு. இதை பார்த்த மனைவி ரொம்ப கவலைப்படுறாங்க. இப்ப ராமு சொல்றாரு, என்ன ஆனாலும் நம்ம பையனுக்காக நம்ம வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பையனுக்காக வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு வழிபோக்கன் வந்து சொல்றாங்க, உங்க பையன் ஆப்பிள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கான்னு சொன்னதுக்கு அப்புறமா அங்க போய் பாக்குறாங்க. பார்த்தா பையன் இறந்து போய் கிடக்கான். இதை பார்த்தோன்னா அம்மா அப்பாவும் கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மரத்து மேல இருந்து ஒரு பூதம் பார்த்துக்கு இருக்கு. அந்த பூதம் சொல்லுது, இதே மாதிரி என்னோட அப்பா அம்மா அழுதுருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பூதம் பாத்தீங்கன்னா அவங்க மேல இறக்கப்பட்டு அப்படியே அந்த பையனோட உடம்புல வந்து அம்மான்னு சொல்லி கூப்பிடுது. இதை பார்த்தோன்னா அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பூதமா மாறின அந்த பையன் மேல ரொம்ப அன்பு காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த பையன் கேட்கறான், எனக்கு பசிக்குதுன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, சாப்பாடு இல்லையப்பான்னு. அப்ப பானையில பருப்பு சாதம் இருக்கு பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா பாக்குறாங்க. பார்த்தா பருப்பு சாதம் இருக்கு. இதை பார்த்து அவங்க ஆச்சரியப்படும் போது பையன் சொல்றான், அப்பா தான் நிறைய பணம் வச்சிருக்காருன்னு சொல்லும்போது பாக்கெட்ல நிறைய பணம் வருது. இதை பார்த்து அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா பணமும் சாதமும் எப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு புரியல. அதுக்கப்புறமா அந்த பூதம் பாத்தீங்கன்னா ஏமாத்தி வாங்கினா பாத்தீங்களா ஜமீன்தார், அவனை அடி அடின்னு அடிச்சு அப்படியே பாத்தீங்கன்னா சொத்து பத்திரத்தையும் இவங்களோட பேர்ல எழுதி வாங்கிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பூதம் அந்த அப்பா அம்மா கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிக்குது.